Hi my dear Vaika fans, பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சூப்பராக கேர்ள் பேபி பிறந்துருச்சு. ஆக்சுவலாக குழந்த பிறந்தாலே அதை வாங்கி பார்க்குற ஒரு ஆசை இருக்கும்ல, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடந்திருக்கு. அது வந்து நல்லா நம்ம விகாவுக்கு கேர்ள் பேபி பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் நர்ஸ் வந்து தூக்கிட்டு வந்து காட்டுறாங்க. அதை பாட்டி, சாரதா எல்லாமே குடும்பமே சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. பாட்டிக்கு ரெண்டாவது கொள்ளு பேத்தி எடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும்போது பாட்டி உடனே வந்துட்டு இங்கே கொடுங்க குழந்தைய அப்படின்னு ஒரு மாதிரி சாரதா கையில் வந்து பிடுங்கவும் சாரதாக்கு என்னமோ மாதிரி ஆகிடுது. உடனே இப்போ தாத்தா வந்துட்டு என்ன இப்படி நடந்துக்கிற, அவங்களும் மனுஷன் தானே, என்ன இப்படி நடந்துகிட்ருக்க நீ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்துட்டு இங்கே பாருங்கள், எல்லாமே இவங்களால தான், இப்போ பாரு என் பேர் எந்த நிலமையில கிடக்குறான் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லுவோம். தாத்தா வந்துட்டு இங்கே பாரு பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கோ, ஏன் இப்படி இந்த மாதிரி நடந்துக்கிறேன்னு சொல்லுவோம். இந்த பொண்ணை எப்போ கட்டினானோ அதுலேருந்து பிரச்சனை மேலே பிரச்சனை தான். இப்போ இந்த குழந்தையும் இவங்க வழியிலேயே கொண்டுட்டு போயிட போகிறாங்க, அப்படி நான் விட மாட்டேன், என் பேத்தியை நான் தான் வளர்ப்பேன், என்னோடய சைடில் விட்ருங்க, நீங்கள் வந்து ஒட்டவே ஒட்டாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். சாரதாக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. யமுனா நிவின்லாம் ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்கத்த அப்படின்றாங்க. சரி ஏதோ அவங்க கோவத்தில் பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க, நம்ம வந்து காவேரியும் விஜயும் வந்துட்டோம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தாத்தா வந்துட்டு என்ன எந்த நிலமையில வந்து இப்படி பேச உனக்கு எப்படி தான் மனசு வருது, பேசாமல் கூடு குழந்தைய கூடு, அவங்கக்கிட்ட அவங்க எவ்வளோ ஆசையாக பார்க்கணுன்னு இருந்திருப்பாங்க, அவங்களோட பொண்ணோட பொண்ணை பார்க்காம வேறு யாரோட பார்க்க போகிறாங்க, அவங்களுக்கும் சட்டப்படி உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிகிட்ட கத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் என்னையே கத்திக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு மாதிரி இதாயிடுறாங்க. விஜய் கண் முழிச்சு சுயநினைவுக்கு வந்துடுறாரு. வந்த உடனே காவேரியை பார்க்கணுன்றாங்க. ஆனால் பாட்டி வந்துட்டு அவளால் தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு இப்போ அதுவா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுறாங்க, இந்த பாருடா உனக்கு பொண்ணு பிறந்திருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி மாதிரி இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. உடனே அதை வாங்கி மூச்சை விட்டுட்டு காவேரி எங்கே, காவேரி நல்லா இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரியெல்லாம் நல்லா இருக்காப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்றைக்கு நீ அந்த பொண்ணை கட்டினியோ அன்னையிலேருந்து உனக்கு நல்லா தலைவலி பிடிச்சது தான், நீ இனிமேட்டு தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு கேளு விஜய் அப்படின்னு பாட்டி எடுத்து எடுத்து சொல்கிறாங்க. நான் வந்து விஜய் காவேரியை பார்க்கணும் பாட்டி அப்படின்றாங்க. உடனே என்ன செஞ்சிடறாங்க தாத்தா, சரி நீ எல்லாம் காதில் வாங்கிக்காத பா, காவேரி நல்லா இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2 மணி நேரம் கழித்து பார்க்கலான்னு சொல்லிட்டாங்க டாக்டரு. நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ எதுவும் ஸ்ட்ரைன் பண்ணிக்காத, அமைதியாக இரு, நீ உன் பொண்ணை பார்த்து உன்னோட ஃபேமிலியை சந்தோஷமாக இரு அப்படி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரியும் கண்ணு முழிச்சிட்டாங்க. கண்ணு முழிக்கவும் விஜய் வந்துட்டு அவங்க குழந்தைய தூக்கிக்கிட்டு போகிறாங்க. இங்கே பாருடி, உன்னை மாதிரியே இருக்க பாருடி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க உங்களை மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்சம் ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க.
காவேரி உனக்கு ஒன்றும் ஆகாதுடி, நான் தான் சொன்னேனடி, உனக்கு ஒன்றும் ஆகவும் விட மாட்டேன்டி, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒன்றுமே ஆகாதுடி, உனக்கும் என் பிள்ளைக்கும் ஒன்றும் ஆகாதுடின்னு சொல்லிட்டு ரொமான்டிக்காக பேசுகிறாங்க. காவேரி இருந்துட்டு ஒரு சமயத்தில் நான் ரொம்ப பயந்து போயிட்டேங்க, எங்கே உங்களை விட்டு நான் போயிடுவேனோன்னு ரொம்ப பயந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து கையை வாயில் வச்சுட்டு அப்படிலாம் இனிமேட்டு சொல்லிடாதடி, பேச்சுக்கு கூட சொல்லிடாதடி, என்னால் தாங்கவே முடியலடி, இனிமேட்டு பேச்சுக்கு கூட அப்படி சொல்லாத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக பேசுகிறாங்க. நீங்கள் மட்டும் என்ன, நான் வந்து ஒரு சமயம் செத்தே போயிட்டேன், நீங்கள் இல்லைன்னா நான் என்ன ஆயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொமான்டிக்காகவே கொண்டுட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி எல்லாம் பேசிடுறாங்க. அப்புறம் வந்துட்டு விஜயும் வந்துட்டு காவேரி சாரதா எல்லாருமே வந்து பார்த்துட்டு நிவின்லாம் பார்க்குறாங்க. ப்ரோ நம்ம சும்மா விடக்கூடாது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல நிவின் உடனே பாட்டி வந்துட்டு ஆ இருப்பா, அவனே இப்போ தான் வந்துட்டு சரியாகி வந்திருக்கான் அவங்க வந்து குடும்பத்தால், இப்போ நீ வேறு புதுசாக வந்து ஏதாவது சொல்லாத, அப்படியே எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிட வேண்டியதான், நம்ம எல்லோரும் சேர்ந்து போயிட வேண்டியதான், நீங்கள் அங்கேயே இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவை ஒரு மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்துட்டு என்ன பாட்டி பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயுமே பாட்டி சாரதாவை பார்த்து கத்திக்கிட்டு தான் இருக்காங்க. தயவு செஞ்சு நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துடாதீங்க, எங்கள் வீட்டுக்கு வந்து வாசலில் ஏறிடாதீங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்துட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க, என்ன பாட்டி இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுறாங்க, எல்லோரும் கிளம்பிடுறாங்க. பேக் பண்ணி வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. கிளம்பும்போது கரெக்டாக போலீஸ் வந்துடுது. போலீஸ் வந்துட்டு விஜய்கிட்ட விசாரணை பண்ணுது, இந்த மாதிரி செஞ்சீங்களா, இல்லை நீங்கள் வேறு மாதிரி இப்போ அந்த பழக்கத்தில் போயிட்டு வண்டியை விட்டுட்டீங்களான்னு சொல்லி கேட்க நிவினும் எல்லாருமே வந்துட்டு இல்லை எல்லாமே அந்த காரணம் பசுபதி தான் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி நாங்கள் தேடிக்கிட்டு தான் இருக்கோம், அவர் இன்னும் கிடைக்கல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கு பாட்டி வந்துட்டு இருங்க இருங்க, எல்லாருக்கும் தலை சுற்றி எரிச்சிட்டு தான் நம்ம வந்து வெளியில் உள்ளே போகணும் அப்படின்ட்டு என்ன செஞ்சிடறாங்க, எல்லாருக்கும் தலையை சுற்றி போட்டு ஆரத்தி எடுத்து வா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு உள்ளே போயிட்டு அப்புறம் எல்லோரும் அமர்ந்தோடனே பாட்டி ஒன்று இருந்துட்டு இங்கே பாரு, இந்த ஃபேமிலியை இங்கே வைக்கக்கூடாது அப்படின்றாங்க. உடனே விஜய் இருந்துட்டு என்ன பாட்டி பேசுகிறீங்க, காவேரியோட குடும்பம் பாட்டி, அது எனக்கும் குடும்பம் தானே பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குடும்பத்தால் தானே உனக்கு இவ்வளோ பிரச்சனை இங்கே வந்து நிறுத்தியிருக்கு, அவங்கள தயவு செஞ்சு நீ எங்கேயாவது அனுப்பிடு, இல்லாட்டி நாம் எங்கேயாவது போயிடுவோம், பிள்ளைய எல்லாரையும் தூக்கிக்கிட்டு என் பேத்தியெல்லாம் தூக்கிக்கிட்டு நம்ம எங்கேயாவது போயிடுவோன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இருந்துட்டு எல்லோரும் குடும்பமாக இருந்தால் தானே பாட்டி, நீங்கள் தானே சொல்லி சொல்லி வளர்த்துருக்கீங்க, எல்லோரும் குடும்பமாக இருக்கணும், சேர்ந்து இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும்னு, இப்போ எப்படி சொல்கிறீங்களேன்னு சொல்லிட்டு சொல்ல, ஒழுங்கான குடும்பமாக இருந்தால் பரவாயில்லையேப்பா, இந்த மாதிரி தூங்கி எழுந்திரிச்சாலே ஏதாவது பிரச்சனை மாதிரி வர மாதிரி இருக்குது, அப்புறம் நம்ம என்ன செய்கிறது, எங்கே பயந்து பயந்து எங்கேயோ ஓடுற மாதிரில இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்ல, விஜய் வந்துட்டு எந்த பிரச்சனையும் இருக்காது பாட்டி, நான் பார்த்துக்கிறேன் பாட்டி. ஆமாம் நீ பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த நிலமையில நீ உட்காந்துருக்கீல அப்படின்னு சொல்கிறாங்க. சாரதா உடனே வந்துட்டு என்ன செஞ்சிடறாங்க, இல்லை தம்பி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு கங்காவையும் குழந்தையும் தூக்கிட்டு கிளம்புறாங்க. இல்லை இல்லை அதுக்காண்டிலாம் இல்லை, நீங்கள் போகாதீங்க, அதெல்லாம் கிடையாது பாட்டி, அவங்க ஏதோ ஒரு இதில் சொல்லிட்டாங்க, நீங்கள் எதுவும் போகாதீங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை தம்பி நாங்கள் தான், எங்களுக்கு தான் அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுல, எங்கள் வீடுன்னு தான் ஆயிடுச்சுல, நாங்கள் அங்கே போய் இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இங்கேயே இருங்க, நம்ம குடும்பமாக இங்கேயே இருந்துடலான்னு சொல்கிறாங்க. உடனே சாரதா வந்துட்டு அதெல்லாம் தப்பு தம்பி, இங்கே வந்து இங்கே மருமகன் வீட்டில் உட்காந்துருக்கக்கூடாது, நான் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடறாங்க, கிளம்பிடுறாங்க. சரி நீங்கள் கிளம்புங்க, ஆனால் இப்போ கிளம்பாதீங்க, இன்னும் கொஞ்சம் நாள் இருந்துட்டு காவேரியெல்லாம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேட்டுக்கு கிளம்பணுங்கன்றாங்க. உடனே வந்துட்டு இல்லை இல்லை அதான் உங்கள் சித்தி பாட்டிலாம் இருக்காங்களே எல்லோரும் பார்த்துப்பாங்க, நாங்கள் வந்து அப்பப்போ வந்து பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்துட்டு இங்கே பாருங்கள் மனசு உடஞ்சிலாம் நீங்கள் கிளம்பக்கூடாது, நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே பாட்டி உடனே மூஞ்சை திருப்பிக்கிறாங்க. விஜய் வந்து பார்க்குறாரு பாட்டியை, பாட்டி மூஞ்சை திருப்பிக்கவும் ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் வந்து சாரதா கிளம்பலை, கங்காவுமே கிளம்பலை. நிவின்லாம் ரொம்ப சேஃபாக இருக்கணும் இனிமேட்டாவது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உஷாராகவே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, இன்னும் குமரன் ப்ரோவை தான் நம்ம இன்னும் கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் நம்ம கண்டுபிடிச்சி எப்படியாவது கொடுத்தே ஆகணும், குமரன் இருந்தால் கூட நான் அங்கே போகிறது தேவை கிடையாது, குமரன் வந்தால் தான் அவங்கள நான் தனியாக வைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாரதா வந்துட்டு குமரன் தம்பியை மட்டும் நீங்கள் எப்படியாவது பேச்சு எந்த இதுவுமே இல்லை, நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுங்க தம்பின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிவினும் விஜயும் பேசிக்கிறாங்க, நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும், அது எல்லாமே இது எல்லாமே பசுபதியோட வேலையாக தான் இருக்கும், ஆனால் வந்து இப்போ அவனுக்கு மட்டும்தான் தெரியும், நம்ம வந்து அந்த மாதிரி தான் இறங்கிடணும், பசுபதியை தான் நம்ம பிடிச்சி ஏதாவது செஞ்சு அவன் வாயிலேருந்து உண்மையை வர வைக்கணும் ப்ரோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. குமரனை கண்டுபிடிச்சோன்னே எபிசோடு முடிஞ்சாலும் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் என்ன ஸ்டோரி இருக்குதுன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது ஐடியா தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.